சொல்லுங்க.
அது புதுச்சேரியில் மத்திய மாநில அரசுகளை கண்டித்து அதிமுக சார்பில் மாபெரும் பேரணி மற்றும் கண்டன ஆர்ப்பாட்டமானது நடைபெற்று வருகிறது. தமிழக முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் தலைமையிலும் புதுச்சேரி மாநில அதிமுக செயலாளர் அன்பழகன் முன்னிலையில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட அதிமுகவினர் பங்கேற்று தற்போது இந்த கண்டன பேரணியானது நடைபெற்று வருகிறது. அது புதுச்சேரி மாநிலத்திற்கு மாநில அந்தஸ்து வழங்க வலியுறுத்தியும், மத்திய நிதிக்குழுவில் புதுச்சேரி மாநிலத்தை இணைக்க வலியுறுத்தியும், அதே போல புதுச்சேரியில் இருக்கக்கூடிய மத்திய பல்கலைக்கழகத்தில் அனைத்து பாடப்பிரிவுகளிலும் புதுச்சேரி மாணவர்களுக்கு உரிய இடஒதுக்கீடு வழங்க வேண்டும், அதே போல புதுச்சேரி மாநிலத்தில் மூடப்பட்டுள்ள ரேஷன் கடைகளை உடனடியாக திறக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அதிமுக சார்பில் மத்திய மாநில அரசுகளை கண்டித்து கண்டன பேரணி மற்றும் ஆர்ப்பாட்டமானது நடைபெற்று வருகிறது. புதுச்சேரி கடலூர் சாலையில் உள்ள ஏஎஃப்சி திடலிலிருந்து தற்போது இந்த பேரணியை தமிழக முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் தொடங்கி வைத்திருக்கிறார். அதிமுக புதுச்சேரி மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் தற்போது பங்கேற்று இந்த பேரணியானது நகரின் முக்கிய வீதிகள் வழியாக செல்கிறது. கடலூர் சாலையில் தொடங்கிய இந்த பேரணி வெங்கட சுப்பா ரெட்டியார் சிலை, அதே போல அண்ணா சிலை, நேரு வீதி உள்ளிட்ட பல்வேறு முக்கிய வீதிகளில் சட்டப்பேரவை அருகே நிறைவடைகிறது. சட்டப்பேரவை அருகே நடைபெறும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் சி வி சண்முகம் தலைமை தாங்கி இந்த ஆர்ப்பாட்டமானது நடைபெற இருக்கிறது. அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமை தற்போது ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் இந்த பேரணியில் பங்கேற்று மத்திய மாநில அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பி வருகின்றனர். புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வேண்டும் என்பதை பிரதான கோரிக்கையாக வைத்து உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தற்போது அதிமுக சார்பில் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. வழிநெடுக்கிலும் நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டு தற்போது இந்த கண்டன பேரணியானது நடைபெற்று வருகிறது.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி ராஜகுமார்.
முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான சி வி சண்முகம் அண்ணன் அவர்களே தலைமையில இந்த பேரணி கடலலையாக வந்து கொண்டிருக்கிறது. புதுச்சேரி வரலாறு பிஜேபி அரசு.
சென்னை செம்மொழி பூங்காவில் மூன்றாவது மலர் கண்காட்சியை